ம் சரி.
நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி அப்பா கூட சேர்ந்து இந்த கல்லை எப்படி செதுக்கலாங்கிறத நானும் செதுக்க போகிறேன், கற்றுக்க போகிறேன். சும்மா ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாமேன்ட்டு தான் அப்பா கிட்ட ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இந்த kalchatti நானும் செதுக்கிறேன்னு கெஞ்சி கேட்டுருக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப கை வலிக்கும் பாப்பா, செதுக்கக்கூடாதுன்னு அப்பா சொன்னாங்க. சரி ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறேன்ப்பா, என்னால் முடியுதான்னு நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி நான் செதுக்கலான்னு வந்து உக்காந்துருக்குறேன். நான் எப்படி செதுக்கிறேன், என்னால் முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அப்பா வந்து ஏற்கனவே எல்லாம் செதுக்கி இந்த ரவுண்டு மட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ரவுண்டுக்குள்ளே நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து குழி ஆழப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம எப்படி கல் செதுக்குறாங்கிறத பார்த்துருவீங்களா?
வாங்க வாங்க, இந்த பொண்ணு கல் செதுக்கிறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. அதை ஒன்று செஞ்சு பார்த்தா தான் தெரியும் அதோட கஷ்டம்.
இருப்பா, இந்தப்பா இந்தப்பா இந்தப்பா, இதை மைக் அங்கே சொருவிக்கிட்டு பேசுப்பா. அப்பா கையில்
ஒன்று செஞ்சு பார்த்தா தான் தெரியும் வேலையோட கஷ்டம் என்னன்னு தெரியும். செஞ்சு செய் செய்.
அப்படியாப்பா செஞ்சிருவோமா?
ம்
இதுதான் இந்த உளி வச்சு தான் நம்ம நோண்டணும். உளி வச்சு எப்படி அடிக்கிறோம்?
அவ்வளோ சாச்சி குடிக்கக்கூடாது. கொண்டா போகக்கூடாது. ம் அப்படி பிடிக்கணும் ஒளியை, அப்படி தான் ஒளி வைக்கணும். நம்ம அடிக்கிறது இப்படி கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கு மேலே இறக்கு. அதை நான் ம் ம்
கல்லடிக்கும்போது கவர் ஆகணும்ல.
இருமா இல்லைன்னா சத்தியமா வந்துடும்.
ம் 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 வந்து விட்டு விட்டு நான் சொன்ன பகுதி கீழே நம்பிட்டு அப்படின்னு அடிக்கக்கூடாது. அதை அடிச்சுக்கலாம். இதை இந்த இடத்துல இதை நோண்டு, இது வந்து அதை நோண்டி விட்டு, அதை நோண்டி விட்டு இதை நோண்டுன்னு சொன்னேன்.
சரிப்பா.
ம் ம் வழக்கம் குத்தி மெது அடிக்கணும். அந்த அடியை விட்டு பிச்சிட்டு போயிடும்.
நல்லா சத்தமாகவே பேசு.
அந்த அடினா அடித்தா பிச்சிட்டே போயிடும் கல். அப்படி லெவலாக. அங்கே அடி.
இப்படி இப்படி வச்சு இப்படி அடிக்கணும். ம் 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 பார்த்தியா? அந்தாண்ட அப்படியே வெளியே தள்ளக்கூடாது. அப்படி அடித்தா தான் சரி வரும். ஆஹா ஆஹா அப்படி அடிக்க முடியாது. ஏன் கம் பண்ணுறேன்? இங்கேருந்து இப்படி அடிச்சுட்டு அங்கேருந்து அடி. ஆ ஆ அப்படின்னு அடி. உளி இப்படியே போச்சுன்னா வலிக்கிட்டே போகும். கொஞ்சம் இப்படி பிடிச்சா தான் சரி வரும்.
அது வலிக்கிட்டு தான் போகுது.
சேர்த்து பிடி, கொஞ்சம் சேர்த்து.
என்னப்பா இப்படி வேர்த்து ஊத்துது? அப்பா.
ஐயோ, என் உடம்புலேருந்து நாம சுரக்குதே அப்படின்னு மாதிரி ஆகிடுச்சு. இது சுரக்கல, இது வேர்வை.
அப்பா
எந்திரி எந்திரி போதும்.
அப்ப இருப்பா இருப்பா, ஆசை தீரலப்பா. இதை கத்துக்கணும்னு ஆசையாகுதுப்பா. இப்படி ஒரு வாட்டி சொல்லி கொடுத்துட்டு தான் நான் எப்படிப்பா கத்துக்குவேன்?
இது ஒரே நல்லா கற்றுக்க முடியாது.
அப்ப இதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
கை பண்ணிட்டு அடிச்சிச்சு.
இவ்வளோ தூரத்துக்கு குழி நோண்டியாச்சு. அது இங்கே கவனி, இவ்வளோ தூரத்துக்கு குழி நோண்டிவிட்டேன்.
நல்லா ஆடுது. 10 ஒரு 10 தான் லெவல் பண்ணலாம்.
நீங்கள் லெவல்லாம் செம்ம வலி வலிக்குதுப்பா.
பாருங்க, நான் இந்த அளவுக்கு ஆழம் நோண்டி இருக்கிறேன். இதுக்கே வந்து பயங்கரமாக கை வலிக்குது. அப்பா இது ஒவ்வொரு கல்லையும் செதுக்கும் போது அவருக்கு எவ்வளோ கை வலிக்கும்னு நினச்சாலே மனசெல்லாம் அவ்வளோ கஷ்டமாகுது. செதுக்கிட்டேன், ஓரளவுக்கு நோண்டிட்டேன். நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு, என்னோடய வேலை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ட்ரை பண்ணால் கல் சட்டியை செதுக்க கற்றுக்குவேனா பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இருக்குதுப்பா, ஏதோ ஓரளவுக்கு செஞ்சுட்டேனா?
பரவாயில்ல பரவாயில்ல. ஃபஸ்ட்டு டைம் இந்த அளவுக்கு செஞ்சது பெரிய விஷயந்தான்.
நோண்டிட்டேன்.
ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு செஞ்சது பெரிய விஷயந்தான், சாதனை தான்.
அப்பா கிண்டல் பண்ணுறப்பா.
இல்லை, சாதனை தான். இந்த அளவுக்கு தொலை போட்டது பெரிய சாதனை தான். இவ்வளோ எடுத்தது ஓகே தான்.
சரிப்பா, ஓகே ஃப்ரெண்ட், நான் இந்த வேலை செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கல் நான் நல்லா வேலை செஞ்சுருக்கேனா? பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, thank you so much. அப்போ
நான் என் பொண்ணு நடத்துகிற சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி உங்களை கேட்டேன். கேட்டதுக்கு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்க. சப்போர்ட் பண்ணது நம்மளாம் சந்தோஷம். மேல் மேலும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டு கண்டிப்பாக பண்ணணும். உங்களை நம்பி தான் நாங்கள் இந்த சேனலை தொடங்கியிருக்கிறோம். எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள்.